அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். 1,10,000 கோடி பணத்தோடு இப்போது இலங்கைக்கு வந்திருக்கின்றார் Anura Kumara Dissanayake. மிகப்பெரிய ஒரு அன்பளிப்பை அல்லது மிகப்பெரிய ஒரு பணத்தை, இதுவரையிலே இலங்கை கண்டிராத ஒரு மிகப்பெரிய பணத்தை சீனா கொடுத்து அனுரகுமார திசாநாயக்கவை வழி அனுப்பி வைத்திருக்கின்றது. இன்னும் ஒரு புறத்திலே பார்க்கின்ற போது பணத்தை கொடுத்து இலங்கையை விலக்கி வாங்கிவிட்டார்கள் சீனா என்ற அடிப்படையிலும் சீனாவினுடைய கடன் பொறிக்குள்ளே இலங்கை சிக்கப் போகின்றது என்று சொல்கின்ற போதுதான் மேலும் 10 முதலீடுகளை இலங்கை மீது இப்போது சீனா போட்டிருக்கின்றது. இந்த முதலீடுகளினால் இனி நாங்கள் பார்த்த இலங்கை அல்ல, இலங்கையானது இனி தலைகீழாக அல்லது இலங்கை மேல் நோக்கி தங்களுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கு அத்தனை உதவிகளையும் சீனா செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமாக இந்த 1,10,000 கோடி ரூபாய் என்பது இதுவரையிலே இலங்கை பார்த்திராத ஒரு மிகப்பெரிய முதலீடு என்ற ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியும் வந்திருக்கின்றது. அத்தோடு இந்த இலங்கையினுடைய தென்பகுதி முழுவதும் இப்போது சீனாவினுடைய ஆளுகைக்குள்ளே வரப்போகின்றதோ என்ற ஒரு அடிப்படையிலே கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒன் பெல்ட் ஒன் வே என்ற ஒரு திட்டத்திற்குள்ளே இப்போது இலங்கையும் உள்நுழைந்திருக்கின்றது என்ற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இதற்காகத்தான் இப்போது இந்தியா துரித நடவடிக்கைகளையும் எடுக்க ஆரம்பித்திருக்கின்றது. இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்கள் இப்போது துரித நடவடிக்கைகளையும் புதிய புதிய காய் நகர்த்தல்களையும் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இலங்கையினுடைய ஜனாதிபதியான Anura Kumara Dissanayake அவர்கள் கடந்த 13ஆம் தேதி சீனாவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த பயணமானது மிக மிக ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்ட பயணமாக இருந்தது. இந்த பயணத்திலே பலதரப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களிலே Anura Kumara Dissanayake அவர்கள் கைச்சாத்திடலாம் என்று சொல்லப்பட்டிருந்தது. அங்கே சென்ற பின்னர் 15 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டிருக்கின்றார். இந்த 15 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களிலே மிக மிக முக்கியமான என்று பார்க்கின்ற போது ஊடகம் சார்ந்த ஒப்பந்தம் கொஞ்சம் புதிதாக இருக்கின்றது. அதோடு கல்வி சார்ந்த ஒப்பந்தம், அதோடு பொருளாதாரம், அதோடு கலாச்சாரம், சமூகம் சார்ந்த ஒப்பந்தங்கள் என்று மொத்தமாக ஒரு 15 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களே கைச்சாத்திடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் சீனாவினுடைய மிக முக்கியமான முதலீட்டாளர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக நேரடியாக அனுரகுமார திசாநாயக்கவை சீனாவுடைய மிக பெரும் முதலீட்டாளர்களிடம் கொண்டு சேர்த்திருந்தார்கள் இந்த சீனாவுடைய பிரதமர் மற்றும் ஜனாதிபதி சேர்ந்து. இதனால் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார் Anura Kumara Dissanayake. இதன் போது பல முதலீட்டாளர்கள் இலங்கைக்குள்ளே வருவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள். இலங்கையினுடைய வங்கிகளும் சீனாவினுடைய வங்கிகளும் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற அடிப்படையிலே கூட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் இலங்கையினுடைய ஊடகங்கள், குறிப்பாக இலங்கையினுடைய அரச ஊடகம் சீனாவோடு ஒப்பந்தங்களை செய்திருக்கின்றது. அதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அப்படி என்று பார்த்தால் இனி ஊடக கொள்கையின் அடிப்படையிலே சீனாவுக்கு எதிரான தகவல்களை இலங்கையினுடைய ஊடகங்கள் வெளியிடாதோ என்ற ஒரு எண்ணமும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து நான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகின்றது என்பது. எனவே இப்படியாக பலதரப்பட்ட ஒப்பந்தங்களை கைச்சாத்திடப்படுகின்ற போதுதான் மிக மிக முக்கியமான, அதாவது சென்ற Anura Kumara Dissanayake பெரும் வெற்றியோடு திரும்பினார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதிலே மிக முக்கியமான விடயம் 3.7 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இப்போது முதலீடு இலங்கை மீது போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கையினுடைய அம்பாந்தோட்டையை மையமாக கொண்டு, இதே அம்பாந்தோட்டையில் தான் சீனாவுக்கு சொந்தமான ஒரு துறைமுகம் இருக்கின்றது. எனவே இலங்கையுடைய இந்த அம்பாந்தோட்டையை மையமாக கொண்டு 3.7 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையிலே இப்போது முதலீடு போடப்பட்டிருக்கின்றதாம். இது எந்த நிறுவனம் என்று பார்க்கின்ற போது குறிப்பாக ஸ்னோஃபெக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற, குறிப்பாக நாங்கள் கொரோனா காலத்திலே ஒரு தடுப்பூசி ஒன்று வந்திருந்தது, ஸ்னோஃபெக்ஸ் ஸ்னோஃபார்ம் என்று சொல்லி, அப்படியான ஸ்னோஃபெக்ஸ் என்ற அந்த நிறுவனம் தான் இப்போது இலங்கையிலே இந்த 3.7 பில்லியன் டாலர்கள் வரையிலே இப்போது முதலீடு செய்திருக்கின்றார்கள். இலங்கை பணத்திற்கு இது பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட 1,10,000 ரூபாய்கள் வரையிலே இந்த முதலீடு அமைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இதுவரையிலேயே யாருமே கொடுக்காத ஒரு முதலீடு, இலங்கை பார்த்திராத ஒரு மிகப்பெரிய ஒரு முதலீடு கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. 1,10,000 கோடி ரூபாய்கள் வரையிலே இப்போது இலங்கைக்கு வரப்போகின்றது. ஆனால் இந்த முதலீடுகள் எப்படி இருக்க போகணும்னு பார்க்கின்ற போது சீனாவினுடைய அந்த ஸ்னோஃபெக் நிறுவனமானது அம்பாந்தோட்டை பகுதியிலே தங்களுக்கென்று ஒரு எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்றை உருவாக்கப் போகின்றார்கள். இந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையமானது 2 லட்சம் வரையிலே கொள்கலன் கொண்டது, அதாவது 2 லட்சம் லிட்டர்கள் வரையிலே கொள்ளக்கூடியது என்று சொல்லப்படுகின்றது. மிகப்பெரிய ஒரு எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம். இதிலிருந்து இலங்கைக்கு தேவையான எரிபொருள் வழங்கப்படுவது மாத்திரமல்லாமல் சுத்திகரிக்கப்படுகின்ற எரிபொருளிலே பெரும்பங்கு ஏற்றுமதி செய்யப்பட போகின்றதாம். இப்படி ஏற்றுமதி செய்யப்படுகின்ற போது இலங்கையினுடைய துறைமுகம் அபிவிருத்தி அடையும், இலங்கையிலே பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதோட ஏற்றுமதி செய்கின்ற விடயங்களினால் அந்நிய செலாவணி என்பது இலங்கைக்குள்ளே அதிகமாக வரும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனால் மிகப்பெரிய ஒரு முதலீட்டோடு Anura Kumara Dissanayake வந்திருக்கின்றார் என்ற செய்திதான் இப்போது அதிகமாக இலங்கைக்குள்ளே பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது இதே போன்றுதான் பல முதலீடுகளை கொட்டி கொடுத்து, பல விடயங்களை கொட்டி கொடுத்து இலங்கையை கடன் பொறிக்குள்ளே சிக்க வைத்து விட்டார்கள் சீனா என்ற அடிப்படையிலே ஒரு சில விமர்சனங்களும் முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமான விடயம், சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவு இப்போதுதான் ஆரம்பித்ததா என்று கேள்வி எழுப்ப வேண்டும். காரணம், இப்போது பலரும் சொல்லிவிட்டார்கள் அனுரவும் சீனா பக்கம் சாய்ந்து விட்டார் என்ற அடிப்படையில். எனவே இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நட்புறவு என்பது இன்று நேற்று அல்ல, மாறாக பண்டார் நாயக்க காலத்திலிருந்தே ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக சில குறிப்புகள் சொல்கின்றது. 1957ஆம் ஆண்டு தொடங்கிய இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ராஜதந்திர ரீதியான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இதிலும் குறிப்பாக இலங்கையிலிருந்து ரப்பரை நீங்கள் சீனாவுக்கு அனுப்ப வேண்டும் என்ற அடிப்படையிலும் சீனாவிலிருந்து அரிசியை நாங்கள் இலங்கைக்கு தருகின்றோம் என்பதுதான் முதலாவது இலங்கை சீன முதலாவது ஒப்பந்தமாக இருந்திருக்கின்றது 1957 கால பகுதியில். இப்போதும் இலங்கையினுடைய பெருவாரியான ரப்பரை இறக்குமதி செய்கின்ற நாடாக சீனா தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் அந்த ஒப்பந்தங்கள் பிற்பட்ட காலங்களிலே கொஞ்சம் தளர்வு நிலையிலே தான் இருந்தது. இருந்தாலும் அந்த காலகட்டங்களிலே சீனாவினுடைய பலதரப்பட்ட முதலீடுகளினால் இலங்கைக்குள்ளே பல கட்டுமானங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. மிக முக்கியமாக பார்க்கின்ற போது இந்த பண்டார் நாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபம் ஒன்று கொழும்பில் இருக்கின்றது. அந்த பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபமானது சீனாவினுடைய நிதியுதவியின் பேரில் தான் கட்டப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பண்டாரநாயக்க சர்வதேச ஆய்வு கூடமும் சீனாவினுடைய நிதியுதவியிலே தான் கட்டப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த லேடி ரிட்ஜ்வே சிறுவர் மருத்துவமனையினுடைய 9 மாடி கட்டிடங்களும் இந்த சீனாவினுடைய நிதியுதவியிலே தான் கட்டப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த உச்ச நீதிமன்ற கட்டட தொகுதி வளாகமானதும் இந்த சீனாவினுடைய நிதியுதவியிலே தான் அந்த காலத்திலே கட்டப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த கொழும்பு தேசிய மருத்துவமனையினுடைய வெளி நோயாளர் பிரிவும் அந்த காலத்திலே சீனாவினுடைய நிதியுதவியிலே தான் கட்டப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியாக பல முதலீடுகளை கொட்டி கொடுத்திருந்தார்கள். பின்னர் கொஞ்சம் தொய்வு நிலை, தளம்பு நிலை ஏற்பட்டிருந்தது. காரணம், ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்திலே குறிப்பாக JR Jayewardene, Ranasinghe Premadasa ஆகியோருடைய கொள்கை என்பது குறிப்பாக அமெரிக்கா சார்பு நிலைப்பாடு கொண்டிருந்தது. இதன் காரணமாக அங்கே மாற்றம் கண்டிருந்த அவருடைய கொள்கை நிலை இதன் பின்னர் பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்ச மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். சீனாவோடு உறவு நிலைகளை புதுப்பித்திருந்தார். இன்று அதிகமான சாலைகள் இலங்கையிலே போடப்பட்டு எல்லாம் தார் ஊற்றப்பட்ட சாலைகளாக இருக்கின்றது என்றால் அது சீனா வழங்கிய அந்த நன்கொடைகள், சீனா வழங்கிய அந்த முதலீடுகளின் அடிப்படையிலே செய்யப்பட்டதுதான். அது மாத்திரமல்லாமல் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை சீனாவால் கொடுக்கப்பட்டிருந்தது. அதோடு துறைமுக நகரானது சீனாவினுடைய துறைமுக நகரம் அங்கே உருவாக்கப்பட்டு வருகின்றது. அதோடு இந்த தாமரை கோபுரம் சீனாவினுடைய உதவியோடு கொடுக்கப்பட்ட ஒரு விடயம். அதோடு தெற்கிலே இருக்கின்ற இந்த அம்பாந்தோட்டை மஹிந்த ராஜபக்ச காலத்திலே கட்டப்பட்ட துறைமுகமானது சீனாவினுடைய நிதியுதவியிலே கட்டப்பட்ட துறைமுகம். ஆனால் இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது அந்த துறைமுகத்தை கட்டி இலங்கை கடன் பொறிக்குள்ளே சிக்கி ஒன்றுமே செய்ய முடியாது என்று இறுகி போயிருந்தார்கள் இந்த மஹிந்தவினால் வாங்கப்பட்டிருந்த கடன்களினால். இதன் காரணமாக கடந்த 2022 கால பகுதியிலே 99 வருடங்களுக்கு அந்த அம்பாந்தோட்டை துறைமுகத்தை சீனாவுக்கு கொடுத்த விடயமும் இடம்பெற்றிருக்கிறது. இதனால் தான் பணத்தை கொடுத்து இடத்தை விலைக்கு வாங்குகின்றார்களோ சீனா என்ற ஒரு நிலை பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி ஒரு விடயம்தான் இதுகுமோ என்று பலர் விமர்சனங்களை முன்வைத்தாலும் இப்போது அனுர தரப்பு 15 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டதற்கு இணங்க இப்போது இலங்கையை மேல் நோக்கி உயர்த்துவதற்கு, பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கையை மீட்பதற்கு, அதோடு இலங்கையிலே அந்நிய செலாவணியை தக்க வைத்துக் கொள்வதற்கான பலதரப்பட்ட திட்டங்களை இப்போது Anura Kumara Dissanayake அரசு வகுத்திருப்பதாகவும், இதிலே ஒரு அங்கம் தான் இப்போது ஸ்னோஃபெக்ஸ் நிறுவனத்தினால் இப்போது இலங்கைக்கு அதாவது முதலீடாக கொண்டு வரப்பட போகின்ற இந்த 3.7 பில்லியன் என்று சொல்லப்படுகின்ற 1,10,000 கோடி ரூபாய்கள் இப்போது இலங்கைக்குள்ளே வரப்போகின்றது. இதிலே இந்த அனுர தரப்பு சொல்கின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த ஸ்னோஃபெக்ஸ் நிறுவனத்தினுடைய கட்டுமானங்கள் ஆரம்பிக்கப்படுகின்ற போது அங்கிருக்கின்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அங்கிருக்கின்றவர்களுக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்படாது, அதோடு மிகப்பெரிய ஒரு அந்நிய செலாவணியை உள்ளே கொண்டு வர முடியும், மிகப்பெரிய ஒரு முதலீடு வருகின்ற போது ஏற்றுமதி இறக்குமதி பொருளாதாரம் என்பது விருத்தியடையும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இன்னும் ஒரு புறம் சிங்கள தரப்பு இப்போது அனுர மீது வைக்கின்ற குற்றச்சாட்டு என்னவென்று பார்க்கின்ற போது, சீனா ஒன்றும் சாதாரணமாக இலங்கைக்குள்ளே வந்து இலங்கையினுடைய மக்களை கூப்பிட்டு வேலைக்கு வாங்கள் என்று கூப்பிட போவதும் இல்லை, இலங்கையில் இருக்கின்ற பொருட்களை கொண்டவர்கள் வேலை செய்ய போவதும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அதுதான் உண்மையான விடயம். சீனா அங்கிருந்து வந்தார்கள் என்றால் வேலையாட்களை கொண்டு வருவார்கள், அதற்கு தேவையான உபகரணங்கள், அதற்கு தேவையான ஆயுதங்கள், அதற்கு தேவையான அத்தனை வாகனங்களையும் அவர்கள் தங்களுடைய நாட்டிலிருந்து கொண்டு வந்து விடுவார்கள். அது மாத்திரமல்ல, அதுக்கு தேவையான முழு வேலையாட்களும் அவர்களுடைய நாட்டிலிருந்து எடுக்கப்படுவார்கள். அதோடு அவர்கள் வேலை செய்கின்ற அந்த கட்டடமோ சரி, ஒரு மிகப்பெரிய வேலை நடக்கின்ற போது அந்த இடமெல்லாம் மூடி கட்டி விடுவார்கள். அப்படி கட்டிவிட்டு சீன எழுத்து பொறிக்கப்பட்டு அங்கே என்ன நடக்கின்றது என்று கூட தெரியாத அளவிற்கு அங்கே விடயங்கள் இடம்பெற்று வரும். ஆனால் இன்று அனுர அரசாங்கம் சொல்கின்றது இங்கிருக்கின்ற மக்களுக்கு வேலை வாய்ப்பு வரும் என்று. ஆனால் சீனா செய்வதோ இன்னும் ஒரு புறம். எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் சீன லங்காவாக மாறிவிட்டது, சீனர்கள் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் நாங்கள் இதற்கு முற்பட்ட காலங்களிலே சொல்லி வந்தோம். அப்படியான ஒரு விடயம் இடம்பெறப் போகின்றதோ என்ற ஒரு எண்ணமும் இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே சீனா அங்கிருந்து வருகின்ற போது மலசல கூடங்களுக்கு பயன்படுத்துகின்ற கடதாசிகளை கூட, காகிதங்களை கூட அவர்கள் கொண்டு வருவார்கள் என்ற அடிப்படையிலே தென்னிலங்கை பேராசிரியர்கள் சிலர் இப்போது விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். என்னவோ மிகப்பெரிய முதலீடு வரப்போகின்றது என்பது உண்மையாக இருக்கின்றது. ஆனால் அந்த கட்டுமானங்களிலிருந்து அத்தனை பணிகளையும் சீனாவிலிருந்து மக்கள் வரவழைக்கப்பட்டு தான் செய்யப்பட போகின்றதோ என்ற ஒரு எண்ணமும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே உண்மையிலே இலங்கைக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய முதலீடு என்று சொல்ல வேண்டும். அதோடு இந்த கல்வி சார்ந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இதற்கு முன்னரே இந்த வருடம் பாடசாலை மாணவர்கள் பயன்படுத்துகின்ற சீருடைகள் அத்தனையும் சீனாவினுடைய அன்பளிப்பு என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அதன் பின்னர் இப்போது கல்வி சார்ந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. அதோடு மிக முக்கியமான விடயம் ஊடகங்கள், அதாவது அரச ஊடகமும் அதோடு இங்கே இயங்குகிற சுயாதீன ஊடகங்கள் சார்ந்து ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இனி சீனாவுக்கு எதிர்ப்பான செய்திகளையோ அல்லது சீனாவுக்கு எதிரான செய்திகளையோ ஊடகங்கள் வெளியிட முடியாதோ என்ற ஒரு எண்ணமும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. ஆனாலும் இந்த அனுர அரசானது இந்த விடயங்களை சிந்திக்காமல் செய்திருக்காது என்பது எல்லோருக்கும் தெரியும். காரணம், இதற்கு முன்னே ஆட்சிகள் சீனாவோடு நெருங்கிய உறவு நிலையை பேணுகின்ற போது இந்த தேசிய மக்கள் சக்தியானது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். இந்த துறைமுக நகர், ஃபோர்ட் சிட்டி என்று சொல்லப்படுகின்ற துறைமுக நகர் உருவாக்கப்படுகின்ற போது அதற்கு எதிராக 16 வழக்குகளை தொடுத்தது மாத்திரமல்லாமல் அதற்கு கடும் எதிர்ப்பினை தெரிவித்தவர்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி, இந்த JVP. அப்படி இருக்கின்ற போது இவர்கள் காய் நகர்த்தல் கொஞ்சம் வித்தியாசமாகவே தான் இருக்கிறது. காரணம், ஒருபுறம் இந்தியா, ஒருபுறம் சீனா என்ற நிலைப்பாட்டிலே இப்போது அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது கடந்த 13ஆம் திகதி சீனாவுக்கு Anura Kumara Dissanayake பயணம் செய்திருந்தார். இந்த 13 தொடக்கம் 17ஆம் திகதி வரையிலே சீனாவில் இருந்து நேற்று இரவு 17ஆம் திகதி இரவுதான் இலங்கைக்கு திரும்பி வந்தார். சீனாவானது அனுரவை அனுப்புவதற்கு மனமே இல்லாமல் கண்ணீரோடு அனுப்பி வைத்தது போன்றிருக்கின்றது. இங்கே மகிழ்ச்சியோடு வந்து சேர்ந்திருக்கின்றார். இந்த 3.7 பில்லியன் இந்த முதலீட்டோடு இங்கே வந்திருப்பது உண்மையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருந்தாலும், இவர் சீனாவிலே தங்கியிருந்த நாட்களிலே இந்தியா துரித நடவடிக்கைகளை இலங்கைக்குள்ளே மேற்கொண்டது என்பது தெளிவாக இருந்தது. இதில் குறிப்பாக இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற உயர்ஸ்தானிகராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்கள் அந்த காலகட்டத்திலே தான் குறிப்பாக நாமல் ராஜபக்சவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அதே போன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். மிக முக்கியமான பௌத்த சங்கங்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அதோடு இந்திய அதிகாரிகள், இலங்கைக்குள்ளே இருக்கின்ற இந்திய அதிகாரிகளை கூப்பிட்டு இலங்கை பாதுகாப்பு தொடர்பாகவும் இலங்கையிலே பொருளாதாரத்தை திரும்பி இலங்கையுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கு முதலீடுகளை கொண்டு வருதல் தொடர்பாகவும் ஒரு கலந்துரையாடல் வட்டமேசை மாநாடு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அதோடு நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கும் பயணம் செய்து வடக்கிலே இருக்கின்ற மிக முக்கியமான அரசியல் தலைமைகளையும் சந்தித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்தியாவும் ஒரு துரித நடவடிக்கைகளை செய்து வருகின்றது. இன்னும் ஒரு விடயம், 60 பாடசாலைகளை ஸ்மார்ட் வகுப்பறைகளாக, தொழில்நுட்ப வசதிகள் கொண்ட ஒரு வகுப்பறைகளாக மாற்றுவதற்கான திட்டத்தையும் இப்போது தொடங்கி இருக்கின்றார்கள் இந்தியா என்றும் இப்போது சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சீனாவுக்கு Anura Kumara Dissanayake பயணம் செய்த நாள் முதல் இந்தியாவும் இலங்கைக்குள்ளே துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டுதான் வருகின்றது. இரண்டு புறமும் இப்போது Anura Kumara Dissanayake நடுநிலைமை வகிக்கின்றாரோ என்ற எண்ணம் எழ ஆரம்பித்தாலும் எங்கோ ஒரு புறம் இடிக்கப் போகின்றது என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. காரணம், இந்தியா சென்று வந்த Anura Kumara Dissanayake முதலீட்டோடு வரவில்லை, மாறாக பல ஒப்பந்தங்களோடு வந்திருந்தார். இதில் எட்கா ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதாகவும் அல்லது அதற்கு சம்மதம் தெரிவிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் அது உறுதிப்படுத்தப்படாத தகவலாகவே இருந்தது. மாறாக ஒரு நட்பு ரீதியாக சென்று வந்திருந்தார். ஆனால் சீனாவுக்கு சென்று வந்திருந்த Anura Kumara Dissanayake மிக பெரும் ஒரு முதலீட்டோடு வந்திருக்கின்றார், முதலீட்டை கொண்டு வந்திருக்கின்றார் என்பதுதான் மிகப்பெரிய விடயமாக மாறியிருக்கிறது. எனவே இப்போது தென்னிலங்கையிலே குறிப்பாக இந்த அம்பாந்தோட்டை என்பது சீனாவினுடைய முதலீடு போடப்பட போகின்றது என்றால் இந்தியா அதை பார்த்து கொண்டிருக்காது. இந்தியாவும் குறிப்பாக வடக்கு கிழக்கிலே, அதுவும் கிழக்கிலே இருக்கின்ற திருகோணமலையை அவர்கள் குறிவைத்த விடயம்தான், திருகோணமலையிலே தங்களுடைய முதலீட்டை கொட்டப் போகின்றார்கள் என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். எது நடந்தாலும் இலங்கைக்கு நன்மை நடந்தால் சிறப்பாக இருக்கும். இதுவே தீன்மையாக மாறிவிடுமோ என்ற ஒரு அபாயமும் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.